ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
சில நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான தொல் திருமாவளவன் பட்டியல் சமுதாயத்தில் இருப்பவர் முதலமைச்சராகவே முடியாது என பேசினார். அப்படி ஒரு நிலை இருப்பதாக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானும் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து பாமக தலைவர் Anbumani Ramadoss பாமகவிற்கு பட்டியலின மக்கள் ஆதரவு தந்தால் அதே சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்றும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டிலேயே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை பாமக மத்திய அமைச்சர் ஆக்கியுள்ளது என்றும், திமுக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் தான் பட்டியலினத்தவரை மத்திய அமைச்சர் ஆக்கியது என்றும் அவர் கூறினார். மேலும் அறுபத்து ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை தக்க வைக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், அரசியல் காரணங்களுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.